இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
சந்தோஷமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்துக்காக எல்லாரையும் உங்களை இங்கே மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த படத்துக்காக படத்துக்கு ரிலீஸ் ஆன டீசர், ஸ்னீக் பீக்குக்கு பெரிய ஒரு மரியாதை, பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. ஏன்னா சாந்தகுமார் சார் ஒரு எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஏன்னா அவர்கிட்ட நான் வந்து கேட்டேன், சார் என்ன சார் இந்த மாதிரி எயிட் இயர்ஸ் ஆச்சே சார், என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை Arya, நான் வந்து மௌனகுரு ரிலீஸ் ஆன அப்புறம் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் வந்து ஞானவேல் சார்கிட்ட வாங்கினேன். வாங்கினோடனே ஒரு அந்த இதில் ஒரு புல்லட் வாங்கிட்டேன். புல்லட் வாங்கி சரி நம்ம இந்தியாவே பார்க்கலையான்னு சொல்லி இந்தியா சுற்றி பார்க்க போயிட்டேன். போயிட்டு வரதுக்கு டூ இயர்ஸ் ஆச்சு அப்படின்னாரு. என்ன சார் சொல்கிறீங்க? இல்லை அதுக்கப்புறம் அப்படியே டைம் போயிடுச்சு Arya, இந்த படத்துக்கு அப்புறம் சைக்கிள் ஒன்று வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. சார் பைக்கில் போனதுக்கு எட்டு வருஷம் ஆச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சைக்கிளில் போய் அடுத்த படம் எப்போ சார் எடுப்பீங்க, தயவுசெய்து ஃப்ளை முடிஞ்ச ஒரு FLIGHT வாங்குங்க அப்படின்னேன். ஸோ பட் உண்மையிலேயே ஞானவேல் சார் இதில் வந்து பாராட்டு. ஏன்னா சாந்தகுமார் சார் வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு தெனாவட்டில் நான் அப்போ நல்லா படம் எடுத்துட்டேன், சரி என்ன அவசரம் அப்படின்லாம் இல்லாமல், இல்லை அவர் கூட லான்ச் ஆன நிறைய டைரக்டர்ஸ் பெரிய பெரிய படங்கள் பண்ணிட்டாங்க, வேறு வேறு நிறைய சம்பாதிச்சிட்டாங்க. அந்த ஒரு இன்செக்யூரிட்டி இல்லாமல், இல்லை நம்ம ஈகோ ஆஸ் அ பர்சனாக வந்து அவருக்கு ஈகோன்ற விஷயமே அவர்கிட்ட இல்லை. ஸோ நம்ம வந்து அவருக்கான டைம் அவர் எடுத்துக்கிட்டார், அதுதான் நான் சொல்லுவேன். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கதை பண்ணியிருக்காரு. ஏன்னா சாந்தகுமார் சார் ஆக்சுவலாக ஞானவேல் சார் வந்து இந்த மாதிரி சாந்தகுமார் சார் க எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்காரு கதையோட, கேட்குறியா அப்படின்னாரு. சரி சார் கண்டிப்பாக கேட்குறேன் சார், கண்டிப்பாக அந்த படம் பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு. சரி அவரும் சாத்தி அண்ணன் வந்து என்னை மீட் பண்ணார். மீட் பண்ணி சரி கதை சொல்ல வர்றாருன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் மீட் பண்ணோம். ஏதோ ஏதோ பேசினா என்ன சைக்கிளிங் பற்றி தான் நிறைய பேசினார். சைக்கிள் எப்படி பண்ணுறீங்க, அந்த நானும் பைக்கில் நிறைய ட்ராவல் பண்ணி அதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார். சரி அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் திரும்ப மீட் பண்ணோம். மீட் பண்ணி இன்னொரு டூ ஹவர்ஸ் மீட் பண்ணி கதை செம்ம கதை ஒன்று பண்ணியிருக்கேன், நல்லா கதை பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. சரி மீட்டிங் முடிச்சுட்டு போயிட்டார். அப்புறம் நானும் சார் அடிச்சேன், என்ன பிரதர் என்ன கதை எப்படி இருக்குது? சூப்பர் கதை பிரதர், நல்லா இருக்குது அப்படின்னு, சூப்பர் கதை பண்ணியிருக்காரு அப்படின்னு. என்ன கதை கேட்டிங்கல்ல, அவர் சொல்லிட்டு போனார், நல்லா கதை பண்ணி. என்ன என்ன பிரதர் சொல்கிறீங்க, இன்னும் கதை சொல்லியா? சார் உங்களுக்கு சொன்னாரா கதை அப்படின்னு. எனக்கும் சொல்லி, சரி உன்ட்டையா சொல்லுவேன்னு சொல்லிட்டு நான் உன்ட்ட அமிச்சேன் அப்படின்னாரு. இல்லை பிரதர் நல்ல கதை தான் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னேன். பட் ஃபஸ்ட் டைம் அவர் கதை சொல்லும்போது அந்த மகாமுனி ரெண்டு கேரக்டர் மகா கதை மட்டும் சொல்லிட்டு அப்படியே ஆஃப் பண்ணி விட்டார். அப்புறம் அந்த சைடு என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. பட் அவர் சொன்னது தான், இப்போ இப்போதைக்கு நீ மகா உன் மைண்டுக்குள்ளே ஏற்றினா போதும், முனி நான் நீ நான் அது நடிக்கும்போது நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. அது உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா மகா கேரக்டர் வந்து ஒரு பயோகிராஃபியே வச்சுருந்தார். அவன் சின்ன வயசுல எப்படி பிறந்தான் சாவுற வரைக்கும் ஒரு டீட்டெயில் வச்சுருந்தார். என்னோட கேரக்டர் மட்டும் இல்லை, இப்போ இந்துஜா கேரக்டர், மஹிமா கேரக்டராக இருக்கட்டும், இளவரசன் சார் கேரக்டர், யார் சுந்தர் சார் கேரக்டராக இருக்கட்டும், எல் எல்லாமே வந்து ஒரு பயோகிராஃபி மாதிரி வச்சுருக்காரு. ஏன்னா நம்ம நடிக்கும்போது ஆக்டர்ஸ் நிறைய இன்புட்ஸ் தேவைப்படுது. இந்த சீனில் இந்த இந்த மனநிலையில் இருக்கிறாரு, இந்த தான் பாடி லாங்குவேஜ், இந்த தான் மாடுலேஷனு, அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் அதுக்கு காலையில் என்ன பண்ணியிருந்தார் அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில் கொடுக்கும்போது தான் அது ஒரு நம்மளை அறியாமல் நம்ம உள்வாங்கி பண்ணுற ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். சரி, அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப இந்த மாதிரி நடி அந்த மாதிரி நடிகெல்லாம் சொல்லவே மாட்டார். சொன்ன மாதிரி அவருக்கு தேவையான இன்புட்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்மளை நடிக்க விட்டு பார்ப்பார். பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணுவார். ஸோ உண்மையிலேயே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருந்தது எனக்கு இந்த படம் அமைஞ்சது வந்து. Thanks to Gnanavel sir and Santhakumar sir. ஏன்னா இதை என்னால் பண்ண முடியும்னு முழுக்க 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 அவர் நம்பினார். அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. Thank you so much sir, thank you for this great opportunity. And இப்போது இந்துஜா இருக்கட்டும், மஹிமா இருக்கட்டும், அவங்க கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வழக்கமாக வர ஹீரோயின்ஸாக இல்லாமல் ஒரு டாமினேட்டிங் கேரக்டர்ஸாக இருக்கும். அவங்க பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கட்டும், it was really beautiful. அவங்க என் கூட நடிக்கும்போது அவங்க பெர்ஃபார்ம் பண்ண பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ என்கரேஜிங்காக இருந்தது, இவ்வளோ அழகாக நடிக்கிறாங்க, அந்த உள்வாங்கி நடிக்கிறாங்க. ஸோ எங்களுக்குமே ஒரு ஒரு காம்படிஷன், ஒரு ஒரு எனர்ஜி அறியாமலே உருவாகிட்டே இருந்தது. அண்டு ரோஹிணி மேம் ஆக்சுவலாக வந்து இந்த கேரக்டர், அம்மா கேரக்டர் வந்து ரோஹிணி மேம் பண்ணுறேன்னு சொன்னோன்னே கேட்டேன் அசிஸ்டன்ஸ், உண்மையில் அவங்க பண்ணுறாங்களே, ஏன்னா ஒரு சின்ன கேரக்டர், பட் அவங்க எப்படி ஒத்துக்கிட்டாங்களா பண்ணுவாங்களா அப்படின்னு டவுட்டில் இருந்தேன். பட் அவங்கள செட்டில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ அந்த சீன், அவங்க சொன்ன சீன் நடிக்கும்போது, ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான டைலாக்ஸ் வந்து ரோஹிணி மேம் சொல்லுவாங்க. ஸோ என்ன அறியாமலேயே அந்த ஒரு ஆல் the time அதை ஒரு அந்த ஃபீலிங் வந்துகிட்டே இருந்தது. So I thank you ma'am, அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல. I really felt so happy performing that scene with you. And இந்த படத்தோட கேமராமேன் அருண், அவருக்கு ஃபஸ்ட்டு படம் தான். ஆனால் நிறைய டார்ச்சர் பண்ணிட்டாங்க அவரை. ஏன்னா எப்போவுமே ஒரு ஃபஸ்ட்டு படம்னு வரும்போது ஒரு டைம் கன்ஸ்ட்ரெயின் இருக்கும், டேரக்டர்கிட்ட வந்து நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி அந்த கரெக்டான குறிப்பிட்ட டைமில் பண்ணக்கூடிய ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு கேமராமேன் தான் அருண். டெஃபினட்டாக அவர் ரெண்டு கேரக்டர்ஸ்க்கும் நிறைய வேரியேஷன். இப்போ அந்த ஸ்னீக் பீக்லேயே வந்து அவ்வளோ டீட்டெயிலாக ஒர்க் பண்ணார். So congrats brother, I think you have a great future. And Thaman brother, எப்போவுமே இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போதே வந்து சாந்தகுமார் சார் வந்து நிறைய டயலாக்ஸ் வேணாம், தமன் இருக்கிறான், அவன் அவனுக்கு நிறைய வேலை கொடுப்போம், அவனு அவன் அவனு அவனுக்கும் நிறைய ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் கால்குலேட் பண்ணியே ஒரு அந்த ஒவ்வொரு சீனும் சரி ஒவ்வொரு ஷார்ட்டும் சரி கம்போஸ் பண்ணுவார். ஸோ இது வந்து ஒரு டீம் ஒர்க். அது வந்து எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஐ மீன் ஒவ்வொரு டெக்னீஷியனுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, இப்போ சாபு சார் சொன்ன மாதிரி ஒரு சைலன்ஸு புரிஞ்சுக்கிட்டு எடிட் பண்ணுற ஒரு எடிட்டர் வேணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக அவர் யோசித்து அடாப்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அண்ட் ஃபைட் மாஸ்டர், இப்போ பிரகாஷ் மாஸ்டர் வந்து நிறையா ரியலிஸ்டிக்கான ஒரு ஃபைட் வேணும் அப்படின்னு சொல்லி, நமக்கு வழக்க வழக்கமாக வர சீக்வன்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லி அடாப்ட் பண்ண அவர் நிறைய அவர் ஒர்க் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ it's ஒரு கம்ப்ளீட் ஒரு ஃபிலிம், ஒரு ஒரு நல்ல படம் பண்ணோம், எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த படத்தில் இருக்குது எனக்கு. So once again thank you so much. And இந்த படம் இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.
Press மீட்னாலே பயமாக ஒரு ஒரு தடவை பேசிட்டு போகும்போதும் அங்கே ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க ஒரு ஒருத்தவங்க கூப்பிட்டு இந்த தடவையாவது கொஞ்சம் நல்லா பேசிடுங்க, எப்போ பாரு அது ஹாப்பியாக இருக்குது இது ஹாப்பியாக இருக்குன்னு பேசிட்டு போயிடுறீங்கன்றாங்க. மகாமுனி ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நாலு பேருக்கு thanks சொல்லணும். முதல் thanks வந்து சாந்தா சாருக்கு, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஒரு தூய்மையான படைப்பாளி, அவர் அவ்வளோ தூய்மையாக இருக்கிறதுனால தான் வந்து அவருக்கு சேர்ந்த ஒரு டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் எல்லாருமே அவ்வளோ அப்படி அமைஞ்சிருக்காங்க. அண்ட் இது வந்து என்னோட ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் டெஃபினட்டாக. Thank you Santha sir. And second thanks வந்து ஞானவேல் ராஜா சாருக்கு. ஏன்னா அவர் வந்து மௌனகுரு பண்ணிவிட்டு அப்போவே வந்து அட்வான்ஸ் கொடுத்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷம் வெயிட் பண்ணி திருப்பியும் வந்து கை கோர்த்து எப்போ எப்போ அவ்வளோ பேஷன்ஸோடு வெயிட் பண்ணி பண்ணுறது வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனசு வேணும். அது ஜஸ்ட் ஒரு காசு மட்டும் பண்ணிட முடியாது, அது ஆர்ட் ஆர்ட்டை லவ் பண்ணால் தான் அது டெஃபினட்டாக பண்ண முடியும். So thank you sir. And தேர்டாக வந்து Arya. Arya வந்து எல்லாருமே சாக்லேட் பாயா அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு அப்படியே டோட்டல் ஆப்போசிட்டாக ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக, டெடிக்கேட்டட்னா சும்மா கிடையாது, அதுக்காக வந்து ரொம்பவே அவரை அப்படியே அர்ப்பணிச்சார். ஸோ அது வந்து நீங்கள் ஃப்ரேமில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், தியேட்டர்ஸில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அண்ட் எனக்கும் வந்து நடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கூட ஒரு ஆக்டர்ஸ் எப்போவுமே ஒரு சீன் நல்லா வரணுன்னா கூட இருக்கவங்களும் நல்லா நடித்தா தான் அது டோட்டலாக ஒரு பியூட்டிஃபுல்லாக வரும். ஸோ அவர் பண்ணதுனால எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது பண்ணதுக்கு. அண்ட் ஜாசிக்கும் அவனும் வந்து ஒரு கிரேட் பர்ஃபார்மர், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து சூப்பராக பிச்சு பின்னிடுவான். அண்ட் இது அதுக்கப்புறம் நான் வேறு யார் கூடயுமே நடிக்கல, எனக்கு இவங்க மட்டும்தான், என்னோடய ஃபேமிலி மட்டும்தான் தெரியும், வேறு யார் கூடயும் நடிக்கல. தமன் சார் தமன் சார் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி கலக்கிட்டு இருக்காரு. அண்ட் அவரோட பி எதுவுமே பார்க்கல இன்னும், எனக்கு எதுவுமே படமே இன்னும் தெரியாது, எதுவும் ஸ்டோரியும் தெரியாது ஃபுல்லாக. ஸோ thank you opportunity கொடுத்ததுக்கு. எனக்கு என்ன பேசணும்னு தெரியல, பட் தியேட்டர்ஸில் போய் படம் பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much for coming.
Mahamuni படத்தில் நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த கேரக்டர் நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா என் லைஃப்பில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தோணுது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் சாந்தகுமார் சாருக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல என்னை எந்த டைரக்டருமே வந்து இந்த மாதிரி ஒரு இமேஜில் யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. நான் கூட யோசி நான் கனவுல கூட யோசிக்கல இந்த மாதிரி ஒரு கெட்டப்லேயோ நான் கண்டிப்பாக ஒரு கேரக்டர் பண்ணுவேன் நான் நான் கனவுல கூட யோசிக்கல. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. கான்ஃபிடென்ஸாக கான்ஃபிடென்ஸ் என்னோட கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அது அவருக்கு என் மேலே இருக்கிற கான்ஃபிடென்ஸ்னு நான் சொல்ல முடியாது, அது அவருக்கு அவரோட டிரெக்ஷனில் இருக்கிற கான்ஃபிடென்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா என் கூட ஃபர்ஸ்ட் பேசும்போது கூட அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க, நான் நடிக்க வச்சிருவேன் தான் சொன்னார். ஸோ அந்த ஒரு ட்ரஸ்ட்டில் தான் வந்து ஓகே பண்ணலாம், ஏதோ பண்ணலான்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணேன். And it was a great experience. எனக்கு ஒரு என்னோட கரியர்லேயே ஒன் ஆஃப் the best ரோல்ஸ்னு சொல்லலாம். அண்ட் செகண்ட்லி நான் வந்து ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா சாருக்கு thanks சொல்லணும் for considering me for this role. சாராக இருந்தாலும் மேமாக இருந்தாலும் ரொம்ப ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Studio Green is a very comfortable company to work with. அதுக்கப்புறம் கேமராமேன் அருண், அதோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் பற்றிலாம் எனக்கு பேச தெரியாது. பட் ஒரு அப்சர்வராக பார்க்கும்போது விஷுவல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு. So thank you so much. And இந்த படத்தோட music director Thaman sir. Thaman sir வந்து எங்கள் படத்துக்கு ஒரு ஹைலைட்டு தான். அவரோட பிஜிஎம் எல்லாமே வந்து இந்த படத்தை வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரியான ஒரு பிஜிஎம் மியூசிக் எல்லாமே அவர் பண்ணியிருக்காரு. So thanks to him. And Jayasudha ma'am, நான் இந்த படத்தில் வந்து டப் பண்ணியிருக்கேன். எனக்கே வந்து நான் ஒரு டென் பர்சன்டேஜ் தான் எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்தது, பண்ணலாமா வேணாமா. நான் ஏன்னா இந்த மாதிரி போல்டான ஒரு கேரக்டராக இருக்குது. ஸோ வாய்ஸ் எனக்கு செட் ஆகாது. நான் எப்போவுமே இப்படியே பேசிகிட்டு இருக்கிற ஒரு டைப் தான். ஸோ வாய்ஸ் எனக்கு செட் ஆகாது சார், நான் பண்ண பண்ண வேணாம், வேறு யாராவது வச்சு பண்ணலான்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். பட் சாரும் சாரோட டீமும் அவங்க தான் வந்து இல்லை நீங்கள் பண்ணுங்க நல்லா இருக்கும்னு சொல்லி தியேட்டர் டப்பிங் தியேட்டர் கூப்பிட்டு போனாங்க. And ma'am help me a lot. Jayasudha ma'am ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஈவன் இந்த மைன்யூட் மைன்யூட்டான விஷயங்கள் வந்து எனக்கு சொல்லி கொடுத்து அது ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு. அண்ட் அப்புறம் Arya, Arya வை பற்றி நான் என்ன சொல்கிறது, நான் உண்மையாக சொல்லணுன்னா இந்த படத்தில் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி எனக்கு Arya வை பற்றி இருந்த ஒரு ஐடியாவே வேறு. நான் வந்து இல்லை இல்லை அப்படி சொல்ல, அவர் அவர் இதுக்கு முன்னாடி சாரி அவர் இதுக்கு முன்னாடி படங்களில் பண்ண அந்த கேரக்டர்னாலேயோ என்னன்னு தெரியாது, எனக்கு இருந்த ஐடியா என்னன்னா அவர் ரொம்ப கே கேர்ஃப்ரீயாக இருப்பார், ஜாலியாக இருப்பார், ஒர்க்கில் சீரியஸாக இருக்க மாட்டார், அப்படி ஒரு இமேஜில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். பட் அவரை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணதுக்கப்புறம் நான் எனக்கு இருந்த ஐடியா ஃபுல்லாகவே தப்புன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் எப்போவுமே ஒரு ஷாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாவது முன்னாடி போய் அங்கே நிற்கணும், டைலாக்ஸ் எல்லாம் பக்காவாக பண்ணிட்டு தான் ஷாட்டுக்கு போகணும்னு யோசிக்கிற ஒரு ஆள். ஆனால் அவர் முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே வித் டைலாக் அங்கே ப்ரிப்பேர்டாக இருப்பார்.
ஸோ I think நான் ஒர்க் பண்ணதுலேயே என்ன அஹ் நான் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறதும் நான் ரொம்ப அட்மயர் பண்ணுற ஒரு ஹீரோனா அது Arya தான். அவர் கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் அவர் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. இந்த படத்தில் வந்து அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்காரு. And from the bottom of my heart அவருக்கு வந்து இந்த படம் மூலமாக he he deserves all success and all appreciation. எல்லாமே அவருக்கு வந்து சேரணும்னு வந்து நான் அஹ், ரொம்ப சின்சியராக விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்துஜா இந்துஜா கூட நான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணல. நாங்கள் நேற்று தான் மீட் பண்ணோம், ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணோம். அவங்க கூட ஒர்க் பண்ணலைனாலும் எனக்கு அவங்க பண்ணோம், ஏன்னா அவங்க போர்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எங்கள் என்னோட போர்ஷன் ஷூட் பண்ணாங்க. ஸோ அதனால அவங்க கூட ஒர்க் பண்ணலைனாலும் அவங்கள பற்றி ஒவ்வொரு விஷயமே வந்து இந்த மாதிரி அவங்க இந்த சீனில் நடிச்சிருக்காங்க, இந்த சீனில் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி என்னை உசுப்பத்தி விட்டுருக்காங்க. அப்படி நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அதே டெய்லி எனக்கு அதான் வரும், இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அதனால அவங்க கூட ஒர்க் பண்ணலைனாலும் எனக்கு அவங்க கூட ஒர்க் பண்ண மாதிரி தான். அண்ட் இந்த படத்தில் அவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் ரோஹிணி மேம் மேம் கூட ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா அவங்க படம்லாம் நான் ஆஹ், பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். ஆஸ் அன் ஆக்டர் வந்து எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க கூட ஒரு சீன் கூட பண்ணுறதே வந்து பெரிய விஷயம். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்கு. அண்ட் ஜெயபிரகாஷ் சார், நான் வந்து எனக்கு அவர் மேலே பெரிய ஒரு காதல், பனியாரும் பத்மினியும் படம் பார்த்ததுலேருந்து எனக்கு அவர் எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுவும் இந்த படம் மூலமாக நடந்துருச்சு. எனக்கு அவர் அப்பாவை பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அண்ட் ஓவரால் வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஒரு ஜேர்னியாக இருந்தது இந்த படம். அதனால ஒன்ஸ் அகெயின் சாந்தா சார் உங்களுக்கு நான் பெரிய thanks சொல்லணும். அண்ட் சாரோட டீம், சாரோட டிரெக்ஷன் டீம் பற்றி நான் சொல்லி தான் ஆகணும். அவங்க வந்து யாரையுமே ஒரு இண்டிவிஜுவலாக பார்க்க முடியாது. சாரோட ஒரு பிக்கெஸ்ட் சப்போர்ட் வந்து ஸ்ட்ரென்த் வந்து சாரோட டிரெக்ஷன் டீம் தான். ஸோ இந்த அளவுக்கு என்னை சப்போர்ட் பண்ணதுக்கும் கம்ஃபர்டபுளாக வச்சதுக்கும் சாரோட டீமுக்கு நான் thanks சொல்கிறேன், கேமரா டீமுக்கு thanks சொல்கிறேன், and the entire cast, crew, technicians எல்லாருக்குமே thanks சொல்கிறேன். And thanks to all of you for coming. Thank you so much.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.